டிங்க சிக்கா டிங்க சிக்கா டிங் டிங் டிங். டிங்க சிக்கா டிங்க சிக்கா டிங் டிங் டிங். ஐயோ, என்ன இங்க இருந்த குழந்தைங்களை காணோம்.
ஐயோ, என்னங்க வந்துட்டீங்களா? குழந்தைங்கள வேற காணுங்க.
சீக்கிரம் நீ அந்த பக்கம் போய் தேடு, நான் இந்த பக்கம் பாக்குறேன். பிள்ளைகளா பிள்ளைகளா,
செல்லுங்களா செல்லுங்களா, எங்கடா இருக்கீங்க? அச்சோ கடவுளே, என் பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது. ஹே குட்டீஸ், என்ன இந்த பக்கம் பறந்து போய்கிட்டு இருக்கீங்க? அதுவும் தனியா? உங்க அப்பா அம்மா யாரும் வரலையா?
அது அது வந்து எங்க அம்மா அப்பா தான் எங்களை விளையாடுறதுக்கு போக சொன்னாங்க. அதனால தான் நாங்க விளையாட வந்தோம்.
சரி சரி, அப்போ என் கூட விளையாட வரீங்களா? நாமெல்லாம் ஒன்றா விளையாடலாம். உங்க அப்பா அம்மா எப்போ வராங்களோ நீங்க அப்பா அவங்க கூட போங்க. ஒரே ஆட்டம் பாட்டம்னு இவங்க எல்லாம் ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு ஒரு கோழி குஞ்சுக்கு மட்டும் தாகம் எடுத்துச்சான்.
ஹாய், தண்ணி கிடைச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அங்கவே இருந்திருந்தேனா மயக்கம் போட்டு கீழே விழுந்திருப்பேன். அப்பாடா.
தண்ணியை பார்த்த உடனே அந்த கோழி குஞ்சு ஆசை தீர தண்ணி குடிச்சிட்டு அந்த குளத்துக்குள்ள இருக்க மீன், தவளை, சின்ன சின்ன பூச்சிங்களெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தா அங்க ஒரு கழுகு பறந்து வந்துகிட்டு இருந்தது. ரொம்ப வேகமா பறந்து வந்துகிட்டு இருந்தது. இதை கவனிக்காத அந்த கோழி குஞ்சு வேடிக்கை பார்க்கறதுலயே குறியா இருந்தது. கிட்ட வந்துடுச்சு, கிட்ட வந்துடுச்சு.
ஐயோ என் குழந்தை, ஏய் என் குழந்தை, என் குழந்தைய ஒண்ணும் பண்ணாத. ஏய்,
கோழி குஞ்சிய சாப்பிட முடியலன்ற ஆதங்கத்துல அந்த கழுகுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. பதிலுக்கு சேவலும் தீவிரமா அந்த கழுகை தாக்க ஆரம்பிச்சிடுச்சு. சேவலோட தாக்குதலை எதிர்த்து இனிமே அந்த கோழி குஞ்சியை தூக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட கழுகு வந்த வழியே பார்த்து திரும்ப போயிடுச்சு.
இன்னைக்கு போறேன், ஆனா திரும்ப வருவேன். இந்த கோழி குஞ்சை என்னைக்கா இருந்தாலும் நான் சாப்பிடாம விட மாட்டேன். <laughs> டாடி டாடி, செம்மையா ஃபைட் பண்ணீங்க டாடி. Wow, super daddy. நீங்க தான் என்னோட hero daddy. Super daddy. Wow, super, செம்ம டாடி.
நீ என்ன பாராட்டுறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், மீதி பேரெல்லாம் எங்க இருக்காங்க? நீ எப்படி இங்க வந்த? அவங்கள விட்டு ஏன் தனியா வந்த? மீதி அவங்கெல்லாம் எங்க இருக்காங்கன்னு சொல்லு.
டாடி, அவங்க எல்லாம் ஆலமரத்துக்கு கீழே குருவி அக்கா கூட விளையாடிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப தாகமா இருந்ததா, அதனால தண்ணி குடிக்க வந்தேன் டாடி.
உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது தனியா வெளியில வரக்கூடாதுன்னு. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. சரி வா, அவங்களை எல்லாம் போய் எங்க இருக்காங்கன்னு பாப்போம்.
சண்டைலாம் முடிஞ்சு அந்த கோழி குஞ்சை காப்பாத்துனதுக்கு அப்புறமா மீதி இருக்கிற நாலு கோழி குஞ்சையும் தேடுறதுக்காக ஆலமரத்துக்கு அடியில வந்தாங்க. அங்க வந்து பார்த்தா அந்த மீதி நாலு கோழி குஞ்சுங்களும் குருவி கிட்ட விளையாடிக்கிட்டு ஜாலியா இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா அந்த ஆலமரத்துக்கிட்ட அவங்க அம்மாவும் வந்திருந்தாங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு போனாங்க. அவங்க அம்மா போற வழியெல்லாம் குழந்தைங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே போனாங்க, எங்கேயும் தனியா போகக்கூடாது.